Vom Flughafen Hannover ist am Morgen erneut eine Maschine in den Irak gestartet. Der Abschiebeflug mit 47 Menschen an Bord war auf dem Weg nach Bagdad. Polizeikräfte aus verschiedenen Bundesländern hatten zuvor die abzuschiebenden Personen an den Flughafen gebracht. In Hannover selbst, da formierte sich auch Protest gegen die Rückführung, wie Jana Wochnik und Matthias Ludwig berichten.
Sie machen sich auf den Weg in ihre Heimat. In der Nacht waren 47 Menschen von Beamten zum Flughafen Hannover gebracht worden. Sie sollen nach Bagdad.
அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் நடந்த ஒரு துன்பகரமான செய்தி என்றே சொல்லலாம். அதாவது துன்பகரம் என்று இது ஜெர்மன்காரருக்கு சந்தோஷமான செய்தி, ஆனால் வெளிநாட்டவர்களுக்கு துன்பகரமான செய்தி தான். ஏன்னா அங்கே வந்து குடியேறி அங்கே வாழ ஆசைப்படும் பலருக்கு இப்படியான நியூஸில் கேட்கும் பொழுது ஒரு அதிர்ச்சியை தர வாய்ப்புகள் உண்டு. ஆம், 47 பேரை ஈராக்குக்கு திருப்பி அனுப்பியிருக்கார்கள். அதாவது வானிலை கொண்டே காவல்துறையே ஏர்போர்ட்டில் ஏற்றி வச்சிருக்குது அவர்களை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆண்டாண்டு காலமாக ஜெர்மனை பொறுத்தவரையில் குற்றம் செய்தாலும் திருப்பி அனுப்புவார்கள். அதே மாதிரி சில சில விசாக்கள் கிடைக்காதவர்களையும், அதாவது விடியற்காலமாக 6 மணிக்கே வந்து உடனே பிடிச்சி உடனே முகங்கழுவாமலே தூக்கி கொண்டு ஏற்றக்கூடியவர்களாம் ஜெர்மன் காவல்துறையினர். ஸோ அங்கே வாழ்கிற ஈழத்தமிழர்கள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வேலையே இல்லை, உங்களோட விசாவை பலப்படுத்துறது. இல்லாட்டி உங்களோட நல்ல விசாவில் இருக்கிறீங்களோ இல்லையோ நேஷனாலிட்டி எடுத்து அங்கே ஏதோ ஒரு வகையில் சேஃப்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் அதை முதல்ல பலப்படுத்தினால் என்னை பொறுத்தவரை இப்போ ஒரு சரியான ஒரு நேரம். அப்படி இல்லை அதை நீங்கள் பலப்படுத்தா விட்டீங்களா இருந்தால் வெகு விரைவில் அங்கே உள்ள பலருக்கு இப்படியான அபாயம் வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சவரை சேவை பண்ணுங்க. கவனம் கவனம் கவனம். பணம் முக்கியம் இல்லை, விசா தான் இப்போ முக்கியம். நன்றி, வணக்கம்.